வணக்கம் guys, welcome back to Cricket Pechu. இந்த வீடியோ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்தியா vs south ஆப்பிரிக்காவோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். கொஞ்ச நேரத்துக்கு மேலே நடந்து போச்சு. ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ ஸ்ட்ரைட்டாக ரிவ்யூக்குள்ள போயிடலாம். First T twenty India thrashing பண்ணிட்டாங்க சவுத் ஆப்பிரிக்காவை by hundred one runs. So thoughts on?
Definitely வந்து இந்தியா டிசர்வ். ஏன்னா நல்லா பேட்டிங் விளாண்டாங்க. அது மட்டும் இல்லாம பவுலிங் ரொம்ப நல்லா அருமையா வந்து பவுலிங் சேஞ்சஸ் பண்ணாங்க. நியூ பால் வந்து அக்ஷர்தீப் வந்து ரொம்ப நல்லா போட்டாரு. ஸோ அவங்க மட்டமான பேட்டிங் விளாண்டாங்க சவுத் ஆப்பிரிக்கா. ஸோ அதனால தான் அவங்க தோத்தாங்க எனக்கு தெரிஞ்சு. அவங்க deserve to last.
Yes yes
இந்தியாவில் வந்து ஒரே ஒரு கொஸ்டின் தான் ரொம்ப அதிகமாகவே கேட்கப்பட்டுட்டு இருக்கு. இப்போ கூட ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக் எல்லாத்துலயுமே கேட்குறாங்க. என்ன கேள்வினா, கில் ஏன் இன்னும் டி டுவெண்ட்டி சைடில் இருக்காரு? கில்லை நீங்க எதுக்கு எடுத்துட்டு வரீங்க? ஒரு இன்ஜுரியில இருந்து டைரக்டா எந்த மேட்ச் விளையாடாம ஸ்ட்ரெயிட்டாவே பிளேயிங் லெவலில் ஒருத்தர் வராருன்னா எதுக்கு அவரு, ஏன் அவரு அப்படி என்ன பண்ணிட்டார் டி டுவெண்ட்டில அப்படின்னு கொஸ்டின்ஸ் நிறையாவே கேட்குறாங்க. ஸோ அதை பத்தி ஒரு தாட்ஸ்.
யா கில் வந்து கடந்த லைக் அவர் த்ரூ the career D டுவெண்ட்டிலேயே பெருசாக எதுவும் பண்ணல. அன்லஸ் இந்த ஓடிஐ டெஸ்ட்லயாவது ஏதாவது பண்ணியிருக்காரு சொல்ற அளவுக்கு. டி டுவெண்ட்டில it's not good enough. But teams back பண்றாங்க. அண்ட் வைஸ் கேப்டன் கூட. ஸோ வைஸ் கேப்டன் தூக்குற அளவுக்கு யாருக்கும் பவர்லாம் கிடையாது. ஸோ யா அதனால தான் ஆடிக்கிட்டு இருக்காரு. இந்த வைஸ் கேப்டன்றதை அவரை காப்பாத்திக்கிட்டே இருக்கு இன்னமும்.
ம் ம்.
I just feel for Sanju Samson and Ruturaj and Jaiswal. அவங்க மூணு பேருமே உள்ளேயே வர முடியாம போயிருச்சு கில் இருக்கனால. வேற மற்ற பிளேயர் அந்த பொசிஷன் ஆடி இருந்தா மேபி ஒரு சான்ஸ் இருந்திருக்கும். பட் கில் ஆடுறனால நோ சான்ஸ் அவங்களுக்கு.
எஸ், அது மட்டும் இல்லாம நீங்க ஜெய்ஸோட ஜெய்ஸோட ஸ்டாட்ஸ் எடுத்து பாருங்க டி டுவெண்ட்டில ரொம்ப அருமையா இருக்கு கம்பேர் டு கில். கில் அது மட்டும் இல்லாம சாம்சன் ஒரு மூணு மூணு அடிச்சிருக்காரு, ஒரு மூணு ஹண்ட்ரட் அடிச்சாரு.
Yes
கெய்க்வாடுக்கு வந்து சான்ஸே கிடைக்கல. இந்த மூணு பேரால, இந்த மூணு பேர்லயும் ஒருத்தரால வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அவர் பெர்ஃபார்ம் பண்ண மாட்டாரு.
yes
ஸோ அப்புறம் ஏன் நீங்க டீம் எடுக்கிறீங்க? ஒரு பெர்ஃபார்ம் பண்ணாத ஒரு ஆளை வந்து நீங்க ஏன் திரும்பி திரும்பி பேக் பண்ணிட்டு இருக்கீங்க? பெர்ஃபார்ம் பண்ணவரை நீங்க பேக் பண்ணுவீங்களா, இல்ல பெர்ஃபார்மே பண்ணாத ஒருத்தர் நீங்க பேக் பண்ணுவீங்களா? அது தெரியவே இல்லை. நம்ம என்னதான் பேசினாலுமே அவர் திரும்ப ஆடத்தான் போறாரு. அடுத்த அஞ்சு மேட்ச் திரும்ப வேர்ல்டு கப்ல அவர் ஓப்பன் பண்ண போறாரு. அதை பத்தி நம்ம பேசுறது வேஸ்ட் எனக்கு தெரிஞ்சு.
yeah but yeah but Gill மேல ரொம்ப ஃபோக்கஸ் வைக்கிற மாதிரி இருக்கு ஒரு சில நேரம் பார்க்கும்போது. அண்ட் அவர் பர்ஃபார்மும் பண்ண மாட்டாரு. அதான் கொஞ்சம் பிரச்சனையாவும் இருக்கு அவருக்கு.
அதை பத்தி நம்ம பேசுறது வேஸ்ட் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா என்னதான் பேசினாலுமே அவங்க அவங்க பண்றதான் பண்ண போறாங்க. ஸோ நம்ம எதுக்கு பண்ண பேசிக்கிட்டு நம்ம அடுத்து மூவ் ஆன் பண்ணி போயிட்டே இருக்கலாமா?
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கீ மூமெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா the hero, yeah hero of the game, hero of the entire match Hardik Pandya, return of the lion மாதிரி.
ஹர்திக் என்னமா அடிக்கிறாருங்க வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஒரு ரொம்ப நாள் கேப் விட்டு ஒரு ஃபர்ஸ்ட் மேட்ச் விளையாடுறாரு. ஆனா அவர் விளையாடுறது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் மேட்ச் மாதிரியே கிடையாது. ஒரு கேப்புக்கு அப்புறம் ஏதோ ஃப்ரீ ஃப்ளோயே வந்து அவர் ஒரு பேட் இந்த பேட் அந்த பேட் ஸ்பீட் வந்து ரொம்ப அருமையா இருந்துச்சு பார்க்கும்போது.
இது யா இது அவரோட ஃபர்ஸ்ட் மேட்ச் கிடையாது. சையத் முஷ்டாக்ல ஒரு மேட்ச் ஆடி இருந்தாரு, ஜெயிச்சும் கொடுத்தாரு. Seventy seven off forty two balls with ball ஒரு விக்கெட் எடுத்தாரு.
ஓகே,
ஸோ அவர் வந்து அந்த சையத் முஷ்டாக்லோட அந்த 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 பெர்ஃபார்மன்ஸ் அப்படியே எடுத்துட்டு வந்து வித் பவுல் கூட நல்லா போட்டார். முதல் பால் வந்து எஸ் லக்கி விக்கெட், பட் இருந்தாலும் அது அதுதான் ஹர்திக் பாண்டியா, எப்படின்னா விக்கெட் எடுத்து கொடுத்துருவாரு. அண்ட் பேட்டிங்ல அவர் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் இந்தியா. யா ஒன் செகண்ட் அவர் ப்ரூவ் பண்ணிருக்காரு.
அவர் குரூஷியல் பார்ட்டுங்க India world cup world cup இந்தியாவுக்கு போறாங்க. அவர் வந்து ரொம்ப ஒரு ஒரு குரூஷியல் பார்ட் ப்ளே பண்ணுவாரு. அவர் இல்லாம நம்ம எந்த ஒரு ஐசிசி டிராபி ஜெயிச்சது கிடையாது after two thousand thirteen.
எஸ் S ஏன்னா அவர் ஒரு பிரிட்ஜ் மாதிரிங்க. ஸோ அவர் வந்து ஒரு பவுலராகவும் இவங்களால ஆட முடியும், ஒரு பேட்ஸ்மேனாகவும் ஆட முடியும், and is a better fielder than any one. So எல்லா பாக்ஸையும் டிக் பண்ற ஒரு பிளேயர்ன்றது ரொம்ப ரேர் இப்போ இருக்க ஜென்ரேஷன்ல. அண்ட் எல்லாத்துலயும் பர்ஃபெக்டாகவும் இருக்காரு. ஸோ யா அது அவர் வந்து ஒரு எப்படின்னா ஒரு ஒரு லைக் தவிர்க்க முடியாத ஒரு பிளேயர் மாதிரிங்க. எந்த ஸ்குவாடா இருந்தாலும், எந்த ஃபார்மட்டா இருந்தாலும், ஈவன் டெஸ்ட்ல கூட is the best best allrounder for India.
Test ஆட மாட்டாரு, அது என்னன்னு எதுக்குன்னு தெரியல.
Yeah அவர் வந்து பண்ற மாதிரி தான் யூஸ்வல் ஆக்டிவிட்டி தான். ஏன்னா வழக்கம் போல எப்பயுமே பண்ணுவாரு. ஸோ அதை தான் கண்டினியூ பண்ணிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் போயிடலாம் நெக்ஸ்ட் பாயிண்ட்ஸுக்கு. ஸோ சவுத் ஆப்பிரிக்காவோட லைக் கொலாப்ஸ், அதுக்கு என்ன ரீசன் நீங்க நினைக்கிறீங்க?
மட்டமான பேட்டிங்க, தவறான ஷாட் செலெக்ஷன், எந்தெந்த நேரத்துல எந்த ஷாட் அடிக்கக்கூடாதோ அதை கரெக்டா அடிச்சு கரெக்டா அவுட் ஆனாங்க இந்தியா கிட்ட.
ஏன் நான் மட்டமான ஷாட்ஸ்னோட அவங்க வந்து இந்த ப்ரெஷர்ல மாட்டிக்கிட்டாங்கன்னு தோணுது. சேசிங் ப்ரெஷர்ல. ஏன்னா one seventy six in any ground in India difficult. ஏன்னா இது டியூ வர சான்சஸ் கம்மி. ஏன்னா மேட்சஸ் எல்லாமே அந்த கொஞ்சம் ஏர்லியா ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ டியூ வர ரொம்ப சான்ஸ் கம்மி. ஸோ அதனால அந்த ஒரு பிரச்சனை மாட்டேங்க. இன்னொன்று அவங்க தப்பான காம்பினேஷன் ஆடினாங்க.
தப்பான காம்பினேஷன் இருந்தாங்க, அதுதானே கரெக்ட். பட் ஆனால் ப்ரெஷர் கிடையாது. ஏன்னா இந்த கிரவுண்ட்ல வந்து இந்த மூணு மேட்ச்ல வந்து ரெண்டு மேட்ச் வந்து சேசிங் பண்ணி வின் பண்ணிருக்காங்க. ஸோ அவங்க கரெக்டான டாஸ் எடுத்தாங்க, பவுலிங் எடுத்தாங்க, எல்லாம் கரெக்ட் தான். பட் அவங்க அப்ரோச் ரொம்ப தப்பா இருந்தது, அவங்க டீம் காம்பினேஷன் ரொம்ப தப்பா இருந்தது.
யா யா அதான் அவங்க மெயினா அவங்க காம்பினேஷன் எனக்கு கொஞ்சம் சர்ப்ரைசிங்கா இருந்துச்சு. ஆஹ் எப்படி அவங்க Corbin Bosch R George Linde ரெண்டு பேர்த்தையுமே எப்படி விட்டாங்க மீன் லெவன்ல இருந்து? எதுக்கு அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஃபாஸ்ட் பவுலர் தேவை? எஸ், சிம்பால நல்லா பண்ணாரு அண்ட் நார்கே கொஞ்சம் சுமாரா பண்ணாரு. பட் யாராவது ஒருத்தவங்களை அவங்க டிராப் பண்ணிருக்கலாம்.
யா, அவங்க வந்து பேட்டிங் டெப்த் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சென்ஸ் கொஞ்சம் பார்த்து ஆடி இருப்பாங்க. ஏன்னா அவங்க யான்சன் அட் செவன்றது கொஞ்சம் கவலைக்கிடமான பேட்டிங் தான் அது.
எஸ், ஜான்சன் எயிட் எயிட்னா ஓகே, வெரி குட். பட் செவன்றப்ப வந்து ஒரு ப்ராப்பர் பேட்ஸ்மேன், ப்ராப்பரா ஒரு ஆல்ரவுண்டர் கிடையாது. இந்த சீரீஸ்ல தான் வந்து ஒரு ஆல்ரவுண்டர் எமர்ஜிங் ஆகிட்டு ஆயிட்டு வந்துட்டு இருக்காரு.
எஸ், ஆமா, பாப்போம். ஆனா கண்டிப்பா கம்பேக் கொடுப்பாங்க சவுத் ஆப்பிரிக்கா.
இந்தியாவோட பவுலிங் இந்தியாவோட பவுலிங் பாத்தீங்கன்னா எப்படி பயங்கரமா போட்டாங்க இந்தியா எனக்கு தெரிஞ்சு.
எஸ், இந்தியா யூஸ்வலா போடுறதா. ஏன்னா லைக் இந்தியாவோட கன் திரும்பி வந்துருச்சு. ஜஸ்பிரித் பும்ரா வித் அ பால் வழக்கம் போல two wickets. Arshdeep Singh, especially Arshdeep Singh தான் அந்த டோனை செட் பண்ணாரு. இயர்லி விக்கெட்ஸ் எடுத்து கொடுத்தாரு வழக்கம் போல.
நல்ல வேளை நான் கூட அர்ஷதீப் டிராப் பண்ணிட்டு ஹர்ஷித் ராணா நினைச்சிட்டு இருக்கேன். நல்ல வேலை
எஸ், ஹர்ஷித் நல்லா தான் போட்டிருப்பாரு இந்த இடத்துல. ஏன்னா பிச் கொஞ்சம் நல்லா மூவ்மெண்ட் இருந்துச்சு அந்த இடத்துல. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா
போட்டிருப்பாரு. அர்ஷதீப் மாதிரி போட்டுப்பாரான்னு தெரியல, அவரோட சூப்பரா கூட போட்டிருப்பாரு எனக்கு தெரிஞ்சு.
யார் ஹர்ஷித் தானா?
ஆமா ஆமா, சூப்பரா போட்டிருப்பாரு.
யா யா அண்ட் அக்ஷர் பட்டேல் வழக்கம் போல அவரோட டூ விக்கெட்ஸ் அகெயின். அவர் வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணி கேட்டிருக்காரு இந்த டி டுவெண்ட்டி சைடில். பேட்டிங் அப் the order வராரு, பவுலிங்கும் போடுறாரு. அண்ட் வழக்கம் போல சிவம் துபே வந்து ஒரு சிப்பின் பண்ணாரு ஒரு பவுலிங்ல ஒரு ஒரு விக்கெட் வழக்கம் போல. ஸோ எல்லாரும் அவங்கவுங்க ரோல்ஸை பண்றாங்க. அண்ட் வருண் அவரை சொல்லாம விட்டேன். ஸோ அவரும் ரெண்டு விக்கெட் எடுத்தாரு. அண்ட் இந்தியாவோட பேட்டிங் டெப்த் ரொம்ப பெருசா இருக்குங்க. நான் ஜிதேஷ் சர்மா எயிட்ல வராரு, அண்டர் யூட்டிலைஸ் பண்றாங்க. ஜிதேஷ் சர்மா ரொம்ப கீழே அனுப்புறாங்க. பட் வேற வழி இல்லை. ஏன்னா பேட்டிங் அட் எயிட் ஒரு லக்ஸுரி தாங்க இந்தியாவுக்கு.
துபாய் ஃபிஃப்த் சிக்ஸ்த் செவன்த் வராரு, துபாய் வராரு. அதுக்கு என்ன பண்றது? ஏன்னா அவ்வளவு batting India வச்சிருக்காங்க.
Yes, yeah
இந்த மாதிரி batting combination, bowling combination எந்த டீமுக்கு இருக்குமான்னு தெரியல வேர்ல்டு கப்ல.
yeah yeah maybe Australia, slightly Australia maybe maybe இருக்கலாம் அவங்களுக்கு, தெரியல, பார்ப்போம்.